சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாழை கன்று எந்த மாதிரி கன்று செலக்ட் பண்ணணும், எப்படி எடுக்கிறாங்க, எப்படி அந்த வேரில் வெட்டி கன்று எப்படி சைஸ் வெட்டுறாங்க அப்படிங்கிறத இதில் பார்க்க போகிறோங்க. முழு வீடியோவில் காட்ட போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாழைக்கு 2 கன்று 3 கன்று எடுக்கிறாங்க ஒரு வாழையிலேருந்து. இதுவே நிறைய பேர் திசு வாழைக்கன்றுலேருந்து கட்டை எடுக்கிறாங்க. ஃபஸ்ட்டு திசு வாழைக்கன்றில் இருந்து போடுறது ஒரு சில பேர் ஈல்டு நல்லா வருதுங்கிறாங்க, ஒரு சில பேர் ஈல்டு நல்லா வரல அப்படிங்கிறாங்க. திசு வாழைக்கன்றுலேருந்து கட்டை எடுத்து போட்டால் அது வந்து நல்லா ஈல்டு வருது அப்படிங்கிறாங்க. இன்றைக்கி நான் பார்த்துட்டு இருக்கிறது செவ்வாழை கன்றுங்க. கண்ணை பார்த்தாவே தெரியுங்க, ஃபுல் ரெட்டு கலரில் இருக்குது பார்த்தீங்களா. அது வாழை சைஸு, வாழை ரொம்ப ஹைட்டும் இல்லைங்க, அளவான ஹைட்டில் தான் போயிருந்துச்சு இந்த வாழை. கன்று பார்த்தீங்கன்னா அல்ல கன்று பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல குண்டு கண்ணாக இருந்ததுங்க, நல்லா பெரிய சைஸ் கண்ணாக இருந்தது. பார்க்குறே யாராக இருந்தாலும் எடுக்காமல் போக மாட்டாங்க, கண்டிப்பாக இந்த கண்ணை எடுத்துருவாங்க. அந்த தோட்டத்தில் இன்றைக்கி நாங்கள் வாழை தார் வெட்டிகிட்டு இருந்தோம். கரெக்டாக அந்த அன்றைக்கி கன்று எடுத்துகிட்டு இருந்தாங்களா, அதனால தான் வீடியோ எடுக்கிறதுக்கு ஈஸியாக போயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எடுக்கிறதே பார்த்திங்கன்னா நல்லா பெரிய சைஸ் கண்ணாக தான் பார்த்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம போயிட்டு இருக்கிற இடம் வந்து கன்று எடுத்து வேர் சீவிட்டு இருக்காரு. அது எப்படி சீவுறாருன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு அடி வேர் அல்ல வேர்லாம் வெட்டிட்டு கண்ணை ஒரு ஷேப்புக்கு அந்த சைடில் இருக்கிற மட்டை அந்த காஞ்ச மட்டையில் எடுத்துடுறாரு. அப்புறம் கொண்டு போய் நெட்டுற அளவாக அதுக்கு அளவான சைஸில் வெட்டிடுறாங்க. வெட்டி தூக்கி போட்டால் வேலை முடிஞ்சுங்க. இப்படி தாங்க கன்று எடுக்கிறாங்க. இன்றைக்கி எடுத்து நான் இன்றைக்கி வெட்டின காட்டில் வந்து ஒரு 2000 கன்று பக்கமாக எடுத்துருப்பாங்க. ஆனால் கன்று எல்லாமே சூப்பரான கன்று, ஃபுல் ரெட்டு கலர்லேயும் இருந்துச்சு. கன்றும் பெரிய சைஸுங்க, ரொம்ப சின்ன கன்றுன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. அன்னைக்கே எடுத்து அன்னைக்கே போட்டுறாங்க. கம்மியாக இருந்ததுன்னா ஆளுக்கு அதிகமாக இருந்தால் அன்னைக்கே எடுத்து அதிகம் போட்டுறாங்க. இல்லைன்னா இன்றைக்கி எடுத்தாங்கன்னா நாளைக்கு கண்ணுக்கு அடுத்த காட்டில் கொண்டு போய் போட்டுருவாங்க. கன்று எடுக்கிற கூலி பார்த்திங்கன்னா எடுக்கிறதுக்கு 4 ரூபாய்ங்க. ஒரு தோட்டத்துலேருந்து கன்று எடுக்கிறதுக்கு 4 ரூபா, கொண்டு போய் அடுத்த காட்டில் நட்டுறதுக்கு 4 ரூபா, மொத்தம் 8 ரூபா வசூல் பண்ணுறாங்க. அதே மாதிரி நம்ம விவசாயிகிட்டருந்து கன்று வந்து ஒவ்வொருத்தர் 4 ரூபா 5 ரூபா 3 ரூபா கண்ணை பொறுத்து மாறி மாறி சேல் பண்ணுறாங்க. இதுவே நம்ம நர்சரியில் திசு கன்று எடுத்தோம்னா இதோட கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்கும். கட்டை கன்று எடுத்தோம்னா நம்ம 4 ரூபா 5 ரூபாயில முடிஞ்சிருங்க. 6 7 ரூபா வரைக்கும் எடுக்கிறாங்க கன்று சைஸ் பொறுத்து. அதிகபட்சம் 4 ரூபா 5 ரூபாயில எடுக்கிறாங்க. தார் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்துருந்துச்சு. இந்த காட்டில் வந்து சருவு கட்டாமல் விட்டாங்க. செவ்வாழை பொறுத்த வரைக்கும் சருவு கட்டினா ஃபுல் ரெட்டில் இருக்குங்க கலரு. இது சருவு கட்டாமல் விட்றதுனால இந்த மாதிரி இருக்குது. நன்றி, வணக்கம்.